அடியா ஒண்ணு பயப்பட வேண்டாம். என்னை நம்பி வந்து நின்று இன்னைக்கு பதவி வாங்கி கொடுத்தாச்சப்பா. பதவியில் எந்த விதத்திலும் பயப்பட வேண்டாம். நீ பாட்டு போடுற முயற்சி பண்ணி கருப்பை கூட வந்து நிக்கிற எல்லாரும் பங்கும் இல்லாம சான்ஸ் தந்துடுறப்பா. இது சத்தியமா போ. அது போக இல்லத்துல இருக்கிற சில குறைபாடெல்லாம் நீ மீட்டுற போதுமா? அடியா ஆங்கார கருப்ப கோட்டையில வந்து இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி இன்னைக்கு பட்டியல் வந்து நிக்குதாயா. தொட்டதெல்லாம் நட்டா எந்த பக்கம் போனாலும் காரியம் சாதிக்க முடியல உண்டா இல்லையா? இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார அத்தனை சேதாத்தி இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்கிறப்பா. பயப்பட வேண்டாம். இந்த அமாவாசை இன்னையில இருந்து ஆடி பூ பறிச்சு சோறு செலவு பார்த்துருவேன். தங்க வைக்கிற மாட்டாங்க தங்கத்தால் ஆட்டி போட்டு தரனாயா. புரிஞ்சுதா புரியலையா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். சென்னையிலிருந்து வந்திருக்கிற ஆளாமா தலையது அள்ளிப்படியா வந்துருவேன். அதுக்குள்ள 10 பணம் மிச்சம் பண்ணி தருவோம். ஏடு படிக்கிற தொழிலு இன்னைக்கு நல்லபடியா வரணும் அப்படின்னு வந்து என்னை கேட்டுட்டு நிக்கிதாயா. சில மாற்றத்தை கொடுத்துக்கிறேன். இன்னும் நான் என்னை கைப்பிடிச்சு வந்துட்டேன் அப்படின்ட்டா உனக்கு அள்ளிப்படியா வந்து அம்பாரம் போட்டு கொடுத்துருவேன். இது சத்தியமா. போ வர்றப்போ அடியா இந்த கருப்பை நாளுக்கு தகரிமானிலே 1000 சோதனை வந்தாலும் அத்தனை சோதனைக்கு கூட வந்து நிக்கிறனப்பா. குளிர்ந்த நீர்ல வெந்த நீர் கலந்த மாதிரி அப்பப்போ அப்பப்போ வந்து காரியம் சாதிக்கணும் இல்லையா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். உன்ற காரியத்துக்கு அத்தனைக்குமே நான் கூட வந்து நின்றுவனாயா. அதே மாதிரி பொன்னாளுக்கும் எந்த குறையும் இல்லை. புரிஞ்சுதா? மனசை போட்டு உழப்பிக்கிட்டு பொண்ணா பயந்து கிடக்கிறா. ஆடி பூ பொறிச்சு சோறு சலகு பார்த்தேன் போதுமா? அதே மாதிரி இளங்கண்ணுக்கு நீ பயப்படாத, நீ நினைச்சபடியே சாட்சி கொடுத்துருவேன். புரிஞ்சுதா? இந்த புடிச்சுக்கோ, வியாபாரம் தொழில்களை வச்சுக்கோ. இந்த அடியா நீ பக்கத்தை வச்சுக்கோ. வாதை இந்த எப்படி வேணாலும் பண்ணிக்கோ. இந்த பண்ணா ஒன்னு தலைதேச தனிவாத்துல ஒரு தலைமேட்டில் வச்சு படுத்து 3 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் கடல்ல எடுத்து வீசி போ வரப்போ. பெங்களூரு ஐயா எல்லா விதத்துலையும் கொஞ்சம் முன்னேற்றத்தை கொடுத்து சொத்தொன்னு இன்னைக்கு ஏமாந்த போல புழைக்குது. கருப்பு நெல்லுனா அதை அபகரிச்சுட்டு போயிருவாங்க. புரிஞ்சுதா? நம்பி நெல்லு காரண காரியத்தோட மாட்டி தரனப்பா. கொஞ்சம் பொறுமையா நிக்கோன்னு. கிணத்துல விழுந்தாச்சு, கிணத்துல விழுந்தது எடுத்து கொடுக்கணுமா இல்லையா? ஒண்ணு பயப்பட வேண்டாம், நீட்டே கொடுத்துருவேன், பயப்படாத. அதே மாதிரி கங்கண காரியத்துக்கு உத்தரவு போடுறேனாயா. அதே மாதிரி அடியா உனக்கு தனி தொழிலுக்கு உத்தரவு போடுறேன். தொழில் அமைச்சுக்கோ, 10 பணம் மிச்சம் பண்ணி கொடுத்துட்றேன். சொத்தை பத்தி கவலைப்படாத. இது நீ பண்ண தப்பு இருந்தாலும் நான் முடிச்சு கொடுத்தாரு போதுமா? இந்த அப்படி நோவு நொடியோட வந்து பூந்தது இன்னைக்கு நல்லது பண்ணி கொடுத்தாச்சு. போ வரப்போ.
சத்தமா பதில் சொல்லிருக்காங்க.
பெங்களூர் அடியா எத்தனையோ சிரமத்துல எத்தனையோ கஷ்டத்துல வந்து உள்ள பூந்தானாயா, இன்னைக்கு சில மாற்றமெல்லாம் கொடுத்துருக்கிறேன். இனி சொத்து பிரச்சனை முடிச்சிருவனப்பா. சொத்து பிரச்சனை முடிச்சு அடியானுக்கு பண்ண வேண்டியதை பண்ணி போடலாம். ஒண்ணு கலங்க வேண்டாம், போ முயற்சி பண்ண சொல்லு, முடிச்சு கொடுத்தார். அடியா பெங்களூர் எல்லாரும் பக்கம்லாம் உன்ற ஓட்டை பாதுகாப்பு வந்தாச்சு, 10 பணம் மிச்சம் பண்ணி கொடுத்தாச்சு. புரிஞ்சுதா? இனி தொழிலெல்லாம் இன்னும் கொஞ்சம் அள்ளிப்படி இழப்பேன். புரிஞ்சுதா? இல்லத்துக்குள்ள சில மாற்றத்தை கொடுத்துருக்கா, பயப்படாத, கூட வந்து நிக்கிற. அடுத்த அமாவாசைக்குள்ள ஆடி பூ பறிச்சு சோறு செலவு பார்த்தாங்க. சங்ககிரி வர சொல்லு. சேலம், எடப்பாடி, கோயம்புத்தூர். தாயே கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு தொழில் முறை அத்தனை நலிஞ்சு நிக்குது, நொடிஞ்சு நிக்குது. இல்லத்துக்குள்ள ஒரு பணம் வந்தா 9 பணம் தெண்டா. இது என்ன ஒண்ணும் பண்ண முடியலன்னு சொல்லி என்கிட்ட வந்து வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? தொழிலை பெருக்கணாயா? இது வரைக்கும் வெறும் தொழிலா நின்னது. இனி வாகனம் ஒண்ணு அமைச்சு கொடுத்தனாயா? வாகனம் வந்து புது வாகனம் தான், புரிஞ்சுதா? புது வாகனம் வாங்கி செலவு இல்லாம உனக்கு நல்லது பண்ணி கொடுத்து அந்த கடனை அடைக்க வேண்டியது என் பொறுப்பு. துணிஞ்சு நடத்து. வாகனம் லாரி வாங்கலாமா வேண்டாமான்னு மனசுல நினைச்சிட்டு நிக்கிறியாயா? நீ பழைய வண்டி வாங்கலாம் நினைச்சிட்டு இருக்கிற, பழைய வண்டி ஆகாதாயா? புதுசுதான், புதுசை வாங்கு, 10 பணம் மிச்சம் பண்ணி கடனை அடைச்சு கொடுத்தாரு. போ வரம்போ வாங்கினா மொத புதுசு எம்பட்டியில தான் நடக்கணும்.
சரிங்க.
அடியா தாயி அங்கார கருப்பன் அண்டி வந்து இன்னைக்கு எத்தனையோ குறையில வந்து நின்ன. இந்த குறைக்கு அத்தனைக்கு இந்த கருப்பை கூட வந்து நின்றுனாயா? அதே மாதிரி உனக்கு அப்படித்தான் தனித்தொழில் செய்யலாமா வேண்டாமான்னு அடியா வந்து புலம்பிட்டு நிக்கிறானாயா? தனி தொழிலுக்கு உத்தரவு போட்டாச்சு, துணிஞ்சு நடத்து, வாகனத்தை வாங்கு, 10 பணம் மிச்சம் பண்ணி பேர் வாங்கி கொடுத்தனாயா? போ வரம்போ. இந்த அடியா ஒன்னும் கவலைப்பட வேண்டாம். அதிசயத்து காமிச்சுனா வியாபாரத்துல அதே மாதிரி இன்னும் அள்ளிப்படியாந்துட்டே இருப்பனப்பா. என்னை நம்பி வந்து நில்லு. இந்த பாலத்துக்கு இருப்ப கோட்டையில கொடி நாட்டி தந்துடுனாயா? போ, இன்னொரு அதிசயத்தை காமிக்கிறேன். போ வரம்போ. சேலம் அடியா கருப்ப கோட்டையில் வந்து அழுது புலம்பி ஆறாத பெய்யி நீங்க தீராத குறையோர பத்திய பட்டியல் நிக்கிறியாயா? தொழில் முறையும் எல்லாம் சின்ன சின்ன பின்னப்பட்டு இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாத முழிச்சு நிக்கிற. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போகுது உண்டா இல்லையா? கலங்க வேண்டாம். நான் சொன்ன கெடு வரைக்கும் என் பட்டியல வந்து நிக்கோன்னு வாரக்கெடு முடிக்கல மாட்டை கொடுத்துட்றேன், அம்மாவாசை கெடு முடிக்கல முடிச்சு கொடுத்தனாயா? பயப்பட வேண்டாம். 10 பணம் மிச்சம் பண்ணி இதே பட்டியல் ஒன்ற குறையும் தீர்த்து பேர் வாங்கி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. போ வரம். போதுமா? போதுமா? அடியா விண்ணம்பட்டு நிக்குதப்பா பட்டி. சென்னை விண்ணம்பட்டு நிக்குது. இந்த விண்ணம்பட்டு நிக்கிற பட்டி இன்னைக்கு எந்த அளவுக்கு பங்கம் இல்லாம எனக்கு பேர் வாங்கி கொடுங்க கேட்டுட்டு நிக்குதாயா? சவால் போடுறாங்க, சவாலுக்கு நாமளும் விட கொடுத்துடலாம். புரிஞ்சுதா? பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்பு கோட்டையில உனக்கு என்னைக்குமே குறை வராது. முதல் வெளிநாடு முடிக்கிட்டு போயிடுறியா?
முதல் அங்க போ, மத்த காரியத்துக்கெல்லாம் நான் பாத்துக்கிறேன் ஐயா, முயற்சி பண்ண சொல்லு. அதுக்கப்புறம் பார் மன்றாடோன்னு, அதுக்கப்புறம் நீ என்ன முடிவுன்றதையே பண்ணிக்க. புரிஞ்சுதா? வெளிநாட்டு உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணு, விமானம் ஏறி இல்லாமப்பா. இந்த அப்படி போ வரப்போ தாயே கவலைப்படாதே ஐயா, உன்னோட தங்கத்துக்கு ஒரு படி மேல கொண்டு வந்துட்டு போ. எடப்பாடி மாட்டு தொழில் நல்லபடியா நடக்கணும். இவ தோட்டந்தோறும் வத்தனையும் இன்னைக்கு சிக்கலா நிக்குது. இதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டு நிக்கிறியா ஐயா? உண்டா இல்லையா? வியாபாரத்துக்கு கொஞ்சம் கண்ணு கருத்துமா இருக்கணும். ஏனா தானா நிக்க கூடாதப்பா. துணிஞ்சு இறக்கு, 10 பணம் மிச்சம் பண்ணி கொடுத்துட்றேன். அதே மாதிரி தலைக்கால குத்தகை ரெண்டு கேட்டுட்டு நிக்கிறியப்பா. இந்த மாசம் சுத்தப்படாது, கார்த்திகை ஜோதி முடியறதுக்குள்ளார ஆரம்பி முடிச்சு கொடுத்துறேன். போதுமா? உத்தரவு கொடுத்துட்டு போ. கோயம்புத்தூர் ஒண்ணு பயப்பட வேண்டாம். கருப்ப நானுக்கு நாயா இல்லம் வந்து சேருது, பயன்படுத்திக்க, கொண்டு சேர்த்தியா தொழிலுக்கு வச்சு போகிறோம். ஒண்ணு பொண்ணா வந்தா அடுத்த ராசி போட்டு அடியா தொழில் அத்தனை நலவளைஞ்சு போய் இன்னைக்கு மந்திரம் மாய ஜூது இன்னைக்கு சூழ்ந்து நிக்குதாயா. வெளிநாட்டு உத்தியோகத்துக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்கிற, உடம்பு ரீதியாக சில தொந்தரவு இருக்குது. இது எல்லாம் நல்லது பண்ணி கொடுன்னு வந்து என் பட்டியல் நின்னையாயா. இன்னைக்கு கட்டெல்லாம் உடைச்சாச்சு. மந்திரத்தை நம்பாத, மந்திரம் காசு போய் காசு தொலைச்சிட்டியா? தொலைச்சிட்டியா? தொலைச்சு போட்டியா? அதெல்லாம் போனது போயிட்டு போச்சாது. நீ என்னை நம்பி நில்லு. 10 பணம் செலவு இல்லாமன்ற வட்டிக்கு பால் வாத்து கொடுத்துறனாயா. வெளிநாட்டு முயற்சி இன்னும் 4 மாசத்துல விமானம் ஏத்திடுவேன். 4 மாசத்துக்குள்ள விமானம் ஏத்திடுவேன். போதுமா? போ வர்றம்போ. அடியா தாயி அங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி இன்னைக்கு என் பட்டியல வந்து நிக்குதாயா. காரி மத்தனை இன்னைக்கு சேதாரமாய் நிக்குது. சேதாரத்துக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். ஒண்ணு பயப்பட வேண்டாம், கூடவே வந்து நிக்கிறப்போ. திருவண்ணாமலை,
திருவண்ணாமலை வாங்க.
திருவண்ணாமலை
திருவண்ணாமலை. சரி சார்.
அடியா கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு எத்தனையோ சோதனையில வந்து நிக்குதாயா. இன்னைக்கு தொழில் முறையும் அடிபட்டு போச்சு, பட்டியும் விண்ணப்பட்டு போச்சப்பா. இன்னைக்கு இது உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. அழுது தம்பி ஆறா பெருகி நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்த, ஒரு பக்கம் கை கொடுக்க முடியல. கடைக்குள்ள என்னை நம்பி வந்து நிக்கிற, நான் இருக்கிற தைரியமான இல்லை. எண்ணி வர்ற அமாவாசைன்ற குறை போய் கொடுத்தர்னாயா. அதே மாதிரி தொழில் முறைக்கு 10 பணம் மிச்சம் பண்ணி கொடுத்துட்ற, பேர் வாங்கி போடலாம். போதுமா? அப்படி இந்தா இந்தா இங்க வா, கவலைப்படாத, போ போற வர்ற அம்மாவாசிகளை முடிச்சு கொடுத்தப்போ.
அடியா, நான் எப்படி இந்த கத்தி மொனமால் நின்று அக்கனி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்கனியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்கிறியாயா. பட்டி அத்தனைக்கு இருளு மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி தலைக்கு மேல சும சேர்ந்து சுமை மறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு பட்டி அத்தனை தத்தளிச்சு நின்று இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறேன். உண்டா இல்லையா? இதுல இருந்து மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். ஆளாமரமாட்ட தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் இன்னைக்கு 3 ஆண்டு காலம் ஆகுதப்பா. 2 ஆண்டு காலமா படாத பாடுபட்டு இந்த ஒரு வருஷ காலத்துல வாழ்வா சாவான் வந்து நிக்கிறப்பா. இதுல இருந்து மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். காலச்சுத்திரமாவும் கொத்தி வேடிக்கை பார்த்து போச்சப்பா. புரியுதா புரியா? நீ கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால் நினைச்சிட்டு நிக்கிற. சதி பண்ணி போட்டாங்கப்பா. இந்த சதியை உடைச்சு உன்ற பட்டிக்கு பேர் வழங்கி வாழ வச்சு தர வேண்டியது எம்பரும். புரிஞ்சுதா? அதே மாதிரி சிலது கையிட்டு போய் நிக்குது, அதையும் மீட்டு போடலாம். கட்டை உடைக்கிறனப்பா ஆளா மறந்தாலும் மாதிரி தலை வச்சு உன்ற பட்டியை வாழ வச்சு அந்த சிக்கலுக்கெல்லாம் நான் இருக்கிற தகிரி மாதிரி தாய் தப்புமா நிக்கிறேன். இந்த ஒரு மாலை எடுத்து போடு, இந்த அவனை விட்டுறான். இந்த தொழில் செய்தா அதுக்காகத்தான் உங்கள்கிட்ட நான் வாங்கினேன்.
தெரியாது.
கலங்க வேண்டாம். அடுத்த தடவை நுன்ற கையாலேயே தொடுத்து எனக்கு மாலை போடும்.
கண்டிப்பா.
போ வரப்போ சோமனூர்காரன் தப்பியா புடிச்சிட்டு நிக்கிறானே.
ஆமாப்பா.
ஊட்டி மேட்டுப்பாளையா அடியா ஆங்கார கருப்ப கோட வந்து நிக்கிற தகரிமா நில்லு.
சரிங்கப்பா.
எல்லாளவு பங்கும் இல்லாம இனி காரியம் ஜாதிச்சிருனாயா.
சரிங்கப்பா.
மலைநாட்டுல இருந்து வருது பொண்ணு, மலைநாட்டுல இருந்து பொண்ணு வருது.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
பொண்ணை கட்டி போடு, என்னை நம்பி நில்லு, முடிச்சு கொடுத்துறேன்.
சரிங்கப்பா. சரிங்கப்பா. சரிங்கப்பா.
சொன்னது புரிஞ்சுதா புரியலையா?
புரிஞ்சுதுப்பா.
மலை நாட்டுல இருந்து வருது.
சரிங்கப்பா.
போ வர்ற மேட்டுப்பாளையா அட போட்டி மக இன்னைக்கு இந்த ஆங்கார கருப்பு கோட்டையில வந்து இன்னைக்கு தீராத குறைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குது. இல்லத்துக்குள்ள பல சிக்கல் வந்து நிக்குது. வருமானம் பத்த மாட்டேங்குது. இதுக்கெல்லாம் விட குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? 4 கோரிக்கை. முதல் வந்து பாக்கியத்துக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்குது. ஒன்னும் பயப்பட வேண்டாம். நான் கொடுத்த போதெல்லாம் வேண்டான் இருந்து இன்னைக்கு வந்து பறக்கிறான் பாரு. ஒன்னும் பயப்பட வேண்டாம். இந்த பாத்து கருப்ப கூட வந்து நிக்கிறனாயா, எண்ணி 90 நாளுக்குள்ள வகுத்துல கரு அடைக்கிறனாயா. தொழில் முறைக்கு இப்போதைக்கு நீ இங்கேயே இரு, அவசரப்பற்றாத. நான் சொன்னதுக்கு அப்புறம் சில மாற்றத்தை தருவேன். அள்ளிப்படியா வந்துடலாம். போதுமா? வாதாயி போடு. ஊட்டி அடியாவா ஊட்டி அடியா ஆங்கார கருப்பன் கோட்டைக்கு வந்ததுக்கு அப்புறம் எத்தனையோ மாற்றத்தை கொடுத்தாச்சப்பா.
ஆமாங்க.
கூட பிறந்த கண்ணுக்கு மாற்றம் கொடுத்தாச்சு. எல்லாரும் பங்கம்லாம்ன்ற கோட்டைக்கு பாதுகாப்பு பண்ணியாச்சாயா. மலையாட்ட நினைச்சது நீங்க மடுவா மாத்தி கொடுத்துட்ட. எனக்கு வர்ற அமாவாசை அன்னைக்கு இந்த மக்களுக்கு எல்லாத்துக்கும் அன்னதானம் போடு. போவரம் பசி ஆத்திருவியா?
ஆத்திடுவேன்.
போ வரம்போ. அடியா உள்ள ஆளு வெளியே சிரிச்சு நிக்குதாயா? நில குழஞ்சு நிக்குது. நில குழஞ்ச வட்டி இன்னைக்கு நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தி என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? இது வரைக்கும் ஏமாந்த போது இனியாவது கற்பனை பிடிச்சிக்குவியா? நான் இருக்கிற தகரிமா நில்லு. இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் இந்த அமாவாசை அன்னைக்கு சொல்றேனப்பா, கூடவே வந்து நின்று தாய் இந்த குடும்பம் பட்டிக்கு பேர் வாங்கி கொடுத்துட்றேன். துணிஞ்சு போ. இன்னைக்கு வெறுங்கையா வந்து நிக்கிற, வெத்தாளா நிக்கிற, இரும்பு தொழில் செஞ்சிட்டு இருந்த தொழில் அத்தனை சின்னாவனப்பட்டு போச்சு. இன்னைக்கு அடிமை தொழில போய் நிக்கிற, அந்த அடிமை தொழிலுக்கும் இன்னைக்கு சிக்கல் வந்து நிக்குது. இதுல இருந்தெல்லாம் உடைச்சிருவேன். வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம். இன்னைக்கு சொமியும் சேர்ந்து போச்சு. இதுல இருந்து மீட்டு கொடுன்னு வந்து கேட்டு நிக்கிறேன். உன்னை முதலாளி ஆகி காமிக்கிறேனப்பா. ஒண்ணு பயப்பட வேண்டாம், துணிஞ்சு போ, கூட வந்து நிக்கிறேன். உரப்பசரு சொந்த வீடு வேணும், வெத்தகனுக்கு வேலை வேணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதடா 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 நிக்குதடா. தாயி மனம் ரெண்டு பார்த்துக்கிறியாயா? அந்த மனை வாங்கலாமா வேண்டாமான்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறதாயி, அது ஆகாதாயா? உனக்கு புது வீடு தான் உத்தரவு. அதே மாதிரி காலி இடமும் கிடையாது. கட்டணூறு தான் உனக்கு. கட்டணும்னா புது வீடு, முதல் குடி நீ தான் போற. புரிஞ்சுட்டியா தாயி? அமைச்சு கொடுத்துட்ற. எல்லாரும் முருகப்பெருமான் ஆலயத்துக்கு பக்கத்துல கிடைக்குமாயா? புரிஞ்சுதா? அமைப்பு சொல்லியாச்சு, முயற்சி பண்ணி முடிச்சு கொடுத்துட்றேன். அடியானுக்கு தொழில் முறை இன்னைக்கு ஏமாந்து போச்சு. ஏமாந்தது இன்னைக்கு நல்லதுபடியா முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். அங்க இருக்கிறப்ப நான் இருக்கிறனாயா 90 நாளுக்குள்ள அதுக்கு முடிச்சு கொடுத்துருந்தாயி. பயப்பட வேண்டாம், கூட வந்து நிக்கிறதுரா. போ வரப்போ. இதடா கை கால் வழங்காத போய் நீ கை கால் வர வச்சு நீ கொஞ்சம் தடுமாற்றத்தில் நிக்குது. வர சொல். சூது ஜெயிக்குதா, மந்திரமாவது ஜெயிக்குதா, கருப்பன் ஜெயிக்கிறானா?
அப்பா நீங்கள் தான்ப்பா ஜெயிக்கிறீங்க.
நான் தான் ஜெயிப்பேன். கூட சுத்தின கால் கொத்தி வேடிக்கை பாக்குதாயா? ஒண்ணு கலங்க வேண்டாம். பிள்ளைக்கு ஊனமாயிரு நினைச்சுக்காத. கை கொடுத்த இப்ப கொஞ்சம் சோதனை நடக்குதுன்னு பாக்குறியா? பயப்பட வேண்டாமாயா? எண்ணி 72 மணி நேரத்துல தங்க விக்கிரமாட்டை அலங்கரிச்சு
சரிங்கப்பா.
தூக்கிறனாயா அவரு உனக்கு இடைஞ்சல் பண்ணாத, தூக்கி பந்தாடி காமிக்கிறனாயா.
சரி சரிங்க. சரி. சரிங்கப்பா.
கவலைப்படாத, நல்லது பண்ணி கொடுத்துறனாயா.
சரிங்கப்பா.
இந்தா பொன்னாளுக்கு ஒண்ணு தலைகைகள்லாம் சுட்டு தேய்ச்சி தனிவா தொற்று, ஒன்னு அறுத்து ரசம் போட்டு குடிச்சிரு. இந்தா ஒன்னு நாலா தொறிச்சு எல்லாத்தையுமே சுத்தி வீசிரு. ஒன்னு வீட்டு தலைவாசப்படியில கட்டிடணும். பயப்படாதப்பா, நான் இருக்கிறேன். அடியா வா.
தாயி குறைய நீ கொடுக்க மாட்டேங்கிற, பொன்னாளு கொஞ்சம் எல்லாம் மொட்டி கட்டில கிடக்குது, நோவு நொடி நீள மாட்டேங்குது, இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? உலகமே நோவு நொடி இருக்குதப்பா. ஆனா பயப்பட வேண்டாம், புரிஞ்சுதா? நல்லா இந்த பாலத்துக்கு இருப்ப விளையாடுற விளையாட்டாயா, அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டாம், நல்லது பண்ணி கொடுத்துட்றேன். இந்த கனி நாலாறு சாப்பிட்டு வரைக்கும் பொன்னால சுத்தி போட்டை வச்சு கொண்டு வெய்யி 3.75 நாளையில பொன்னாளுக்கு நல்லது பண்ணி கொடுத்துட்றேனாயா. அது போக சில குறையை போட்டுட்டு மனசில் நினைச்சிட்டு இப்போ நின்றுட்டு இருக்கிற அந்த குறைக்கு அத்தனைக்குமே 90 நாளுக்குள்ள விட கொடுத்துறேனாயா. போதுமா? இந்தா இதை பிடிச்சிக்கோ. அடியா ஆதாயம் பத்த மாட்டேங்குது, ஆதாயத்தை அள்ளி படியலாம் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். போ வர்றப்போ போ வரேன். தாயி எதையும் போட்டு குழப்பிட்டு நிக்காதியா, கண்டதையும் போட்டு குழப்பிட்டு நிக்கிறியா?
அப்பா. சரிங்க. இப்போ நீங்கள் தாங்கப்பா.
நான் இருக்கிறேன் தாயி, உன்னை கோட்டை சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கிறேன்னு தெரியலையா? ஒன்னும் பயப்பட வேண்டாமாய்யா. பூத்துக்குழுக்கு நந்தவனமா மீட்டு போடலாம். அடியாமார்களுக்கும் சரி, வேற மார்களுக்கும் சரி, பொன்னாளுகளுக்கும் சரி, மங்களிக்காரர்களுக்கும் சரி, புரிஞ்சுட்டியா?
சரிங்க.
தாயும் தகப்பனுமா என்னைக்குமே கூட நிப்பனாயா. இதே மாதிரி என்னை கை நான் சோதனை போட்டு நிற்பேன், புரிஞ்சுட்டியா? நான் அந்த நேரத்துல சில சோதனை போடுவேனாயா. உன்னை மூத்த கண்ணு என் மேல கொஞ்சம் கோவப்பட்டுக்கிட்டு நிக்கிறான், புரிஞ்சுதா? காரண காரியத்தோட தான் அவளை என்ன கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கிறேன், புரிஞ்சுதா? அவ என்னைக்கு என்னை விட்டு போக மாட்டான், ஆனா காரணத்தோட அவளை வந்து கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கிறனாயா. அது என்ற தங்கம் தான், என்ற தங்கத்தை நான் விடுவேனா? என்னடா இந்த இடத்துல இப்படி அப்படின்னு மனசுல போட்டு கவலைப்பட்டு நிக்குது. காரணம் வேறையாயா. இவ்வளவு ஆண்டு காலமா என்னை வந்து கையேந்திட்டு இருக்கிறீங்க என்று சூட்சுமத்தை தெரிஞ்சுக்க வேண்டாமா? சூட்சுமம் என்னங்கிறது பொண்ணா உன்னை 12 நாள்ல தெரிஞ்சுக்குவான்.
சரிங்க.
தெரிஞ்சுட்டு வந்து பாதார விதத்தில் உழுகுறாள் இல்லையா பாரு.
சரிங்க.
பயப்பட வேண்டாமாயா. உங்க தங்கத்தை அத்தனை பேர் வாங்கி போடலாம்.
சரி.
என்னதாயி கொடுக்குறப்போ கொடுத்துடணும்.
சரிங்க. சரி.
இந்தா பத்திரம் வச்சுக்க.
கொஞ்சம் புரியுது.
என்றா ரொம்ப குறும்பு பண்றானா, அடங்க மாட்டேங்கிறானா?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
ஓ ஏ என்ன பண்ணலாம்
நீங்கள் தாங்கப்பா. எல்லாம் உங்கள்கிட்டயே கொடுத்துறேன்ப்பா இவனை. நீங்கள் தாங்கப்பா எல்லாம்.
தாயி? தத்துக்கு எங்கிட்ட கொடுத்துட்டீங்களா?
ஆமாங்கப்பா.
அப்புறம் இது என்றதில்ல, அவன் ஆன்லைன்ல ஒத்தரலாம் கம்மனு, புரிஞ்சுதா? ஏய் நீயும் இல்ல, இங்க இருக்கிற அத்தனை பேத்துக்குமே சொல்றேன், தாய் தகப்பனுக்கு மயங்கி வந்தா மட்டுமே கருப்பு கூட வருவேன், புரிஞ்சுதா? இல்லை அப்படின்னா கருப்பு கூட வரமாட்டேன். எப்படி சொல்றேன்? போ வரணும். ஏன் தாயி நான் தான் உனக்கு கூட வர்றேன்னு சொல்லிட்டேன், வா.
ஒன்னா ஒட்டி மகளை உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா ரெண்டுமே உண்டா இல்லையா? இன்னைக்கு காரியம் மத்தனை இன்னைக்கு சேதாரமாயி இன்னைக்கு கை கூடுற நேரத்துல கைவிட்டு போய் நிக்குது. இதுக்கெல்லாம் விட கொடுத்து சிக்கலுக்கும் விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? 3 அமாவாசை பட்டியல வந்து நின்று கையேந்திட்டு போ, கலங்க வேண்டாமாய்யா.
சரி.
வர்ற அமாவாசைக்குள்ளேயே அதுக்கு ஒரு விட கொடுக்குறப்போ முடிச்சு கொடுத்துறேன்.
சரிங்க.
போதுமா?
சரி.
தொழிலுக்கு வச்சுக்கப்பாதையே. சென்னை அடியா ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு கல்யாண காரியத்துக்கு உத்தரகேட்டு வந்து நிக்குது. அது போக சொத்து பிரச்சனை, சுக பிரச்சனை, இதுக்கு விட குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. அதே மாதிரி உனக்கும் சிக்கல் எல்லாம் நிக்குதே, அந்த சிக்கலை எல்லாம் விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? 3 7 3 ஏட்லி கல்யாண காரியத்துக்கு கூட வந்துடுறேன். அதே மாதிரி சொத்து பிரச்சனை இன்னைக்கெல்லாம் வில்லங்க பண்ணி பாக்குறாங்க, அதுக்கும் விட கொடுத்து முன முறியாம உனக்கு சேர வேண்டியது சேர்த்திருவனாயா. இது சத்திய வாக்கு. அதே மாதிரி உடம்பு தொந்தரவை பத்தி பயந்துட்டு நிக்காத, 3.75 நாணியில பேர் வாங்கி உன்னை காப்பாத்தி கொடுத்துறனாயா. மற்ற காரியத்தை முடிச்சிடுறேன், போ கூட வர்றேன், உத்து போடுறேன் போ. செத்து போய் வந்தாலும் காப்பாத்திட்டு அப்படியே ஓரம் ஓரமா நிக்கிறவன்.
ஆமா. ஏய்.
செய்வனக்கட்டுல முடங்கி இன்னைக்கு மருத்துவம் கைவிட்டு இன்னைக்கு எல்லாம் கைவிட்டு உடம்பு பூரா முன்னா எந்திரிச்சு செத்து போயிருமா அப்பா, உனக்கு பாடுபட்டது வீணா போயிருமா அப்படின்னு கும்பிட்டுட்டு நின்னேன். என்னமோ கணக்கூர்ல என்ற அடியானு கண்ணை முழிச்சிட்டா நானும் நீ எனக்கு பாடுபட்டதுக்கு பேர் வாங்கி கொடுத்தாச்சு. இப்போ நல்லது பண்ணிட்டுனா தங்க விக்கிற மாட்டை அலங்கரிச்சுட்டுனாயா, மந்திரம் செஞ்சவைய இன்னைக்கு மறுகலம் மாஞ்சி நிற்கிறாங்க ஐயா. அடையாளம் கண்டு பாரு, ஆராய்ச்சி பாரு, புரிஞ்சுதா? பயப்பட வேண்டாம். இனி உன்ற பட்டியல் ஒரு நல்ல காரியம் நடக்குதாயா, சொத்துக்கு கூட வந்து நிற்கிறோம்.